திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி. திருச்சதகம் 51வது மந்திரம் தானே?
ஆமாங்க ஐயா.
59
ஆமாங்க.
பண்டிதமணி கதிரேசனாருடைய உரை.
58 வரைக்கும் பார்த்துட்டு
ஆமாம், பண்டிதமணி கதிரேசனாரினுடைய வியாக்கியான உரை. மந்திரத்திற்கான 58க்கும் 59க்குமான தொடர்பு. 58வது மந்திரத்தில் 58இல் இறைவன் பெருமையும் தன் திருமையும் சொல்லி அடிமையாக இருப்பதற்கு எனக்கு தகுதி இல்லை என்றார். அடிமையாக இருப்பதற்கு எனக்கு தகுதி இல்லையோ என்று ஐயம் கொண்டார். மந்திரம் 59இல் அடிமைத்தன்மை என்னிடத்தில் இல்லை, ஆனாலும் நீ என்னை கைவிட்டால் நான் எங்கு அடைக்கலம் புகுவேன் என்று கேட்கிறார். சொற்பொருள் எழுதுங்க. பொல்லா நாய், தீங்கு மிகுந்த நாய். புன்மை என்றால் சிறுமை என்று அர்த்தம். நோக்குவார், நோக்குவார் என்றால் எனக்கு அருள் செய்பவர்னு அர்த்தம். எங்கு புகுவேன் என்றால் யாரிடத்தில் அடைக்கலம் புகுவேன் அர்த்தம். எழுதுங்க. இந்த மந்திரத்தினுடைய முதல் வரி கடவுளினுடைய தலைமை இலக்கணம் சிறப்பாக சொல்லுகிறது. இந்த மந்திரத்தினுடைய முதல் வரியில் கடவுளின் தலைமை இலக்கணம் சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. தலைவர்கள் உலகத் தலைவர்களும் இருக்கிறார்கள், கடவுள் தலைவர்களாகவும் இருக்கிறார்கள்.
மக்கள் உலகத் தலைவனுக்கு ஒரு அடையாளம் மன்னன். மக்கள் மன்னனை அறிவார்கள், மக்கள் எல்லோரும் மன்னனை அறிவார்கள். ஆனால் மன்னன் எல்லா மக்களையும் அறிந்திருக்க முடியாது, அறிந்திருக்க முடியாது. எனக்கு முதலமைச்சரை தெரியும் சார், முதலமைச்சருக்கு என்ன தெரியாதுல்ல. பிரதமரை எனக்கு தெரியும், பிரதமருக்கு என்ன தெரியாதுல்ல. இதுதான் விஷயம். அறிந்திருக்க முடியாது. மக்கள் தலைவனுடைய குணங்களையும் செயல்களையும் வரையறுத்து சொல்வார்கள். தலைவனுக்கு மற்றவர்களுடைய குணம் செயல்கள் தெரியாது. நான் பிரதமரை பற்றி சொல்கிற அளவுக்கு பிரதமருக்கு என்னை பற்றி சொல்ல முடியாது. ஏன்னா நான் இருக்கிறதே அவருக்கு என்ன செய்யாது, தெரியாது.
தெரியாது.
அதான் சொல்கிறார் உணரா. ஆனால் இறைவன் எல்லாரையும் ஒருங்கு அறிவான். இந்த சிறப்பு சிற்றுரை வகுப்பில் இது தானே படித்தோம்.
ஆமாம்,
எல்லாரையும் சுட்டறிவு முற்றறிவு.
குற்ற உணர்வு.
இறைவன் எல்லாரையும் ஒருங்கு அறிவான். அவருடைய குணங்களை அறிவான், அவருடைய செயல்களை அறிவான். அவன் அன்றி ஓர் அணுவும் அசையாது. உயிருக்கு உயிராக நின்று அறிவான். இதனை தான் தன்மை பிறரால் அறியாத தலைவா என்றார்.
தன்னை இறைவனை அறியாதவங்ககிட்டையும் அவர் இருக்கிறார்.
ஆமாம், தன்மை பிறரால் அறியாத தலைவா. அதைத்தான் நான் இப்போ அவங்க கேள்வி கேட்டதுக்கு சொன்னேன். இறைவன் எல்லார்கிட்டையும் இருக்கிறாரு, குருக்கிட்டையும் எல்லார்கிட்டையும் இருக்கிற மாதிரி இருக்கிறாரு. குருவினுடைய உடம்பை அவர் தனக்கு உடம்பாக்குனாரா இல்லையாங்கிறது தான் கேள்வி. அந்த கேள்விக்கு அவன் பதில் கண்டுபிடிக்கணும். அவன் என்ன சுத்தி அடைந்திருந்தால்தான் உடம்பாக்குவார்.
தத்துவ சுத்தி
அடையாதவரே அவனுடைய உடம்பை அவர் இடமாக கொள்ள மாட்டார்.
மாயை போகாத.
ஆமாம், அவனுக்கு அந்த குருவுக்கான குணங்கள் வரவில்லை, குருவுக்குரிய பற்று விடுதல் இல்லைன்னா அது சாத்தியமே கிடையாது. சொல்லிட அவனே தன்னைத்தானே குரு குருன்னு சொல்லிகிட்டு இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதற்கான குணங்களும் அதற்கான செயல்களும் அதற்கான பக்குவமும் அதற்கான தகுதியும் அவனுக்கு வரவில்லை என்றால் அவன் அதற்காக வருந்தி அழுது, என்னை நம்பிட்டாங்க, என்ன செய்கிறது, எனக்கு அந்த தகுதியை என்ன செய்யுங்க கொடுங்க என்று இறைவனிடத்தில் கேட்கணும். ஆமாம், நான் பேசுனதே அப்படி பாடமாகவே வருது. தன்மை பிறரால் அறியாத தலைவா. இறைவனுக்கு எல்லாருடைய சிறப்பும் தெரியும், குணமும். ஆனால் இறைவனுக்கு நமக்கு என்ன தெரியாது, இறைவன் தெரியும். உலகத் தலைவனுக்கும் கடவுள் தலைவனுக்குமான வேறுபாட்டை இவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? தலைவா என்று சொன்னார்.
இதே திருவாசகத்தில் பெற்றி பிறர்க்கரிய பெம்மான்னு சொல்கிறாருங்க. பெற்றி பிறர்க்கரிய பெம்மான் திரு அம்மானையில் சொல்கிறாரு. பெற்றி பிறர்க்கரிய பெம்மான். மாணிக்க வாசகர் இறைவன் ஆட்கொள்ளும் தகுதி தனக்கு இல்லை என்று நினைத்தார். அதனால் தன்னை பொல்லா நாயின்னு சொன்னார். பொல்லாவுக்கு பொருள் சொல்லியிருக்கிறோம், புன்மைக்கு பொருள் சொல்லியிருக்கிறோம். பொல்லா என்ன சொன்னோம்? பொல்லா என்பதற்கு பொருள் சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். எழுதலையா ஒருத்தரும்? பொல்லாங்கிறதுக்கு பொருள் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். தன்னை தீங்கு விளைவிக்கின்ற நாய்ங்கிறாரு. புன்மைங்கிறதுக்கு பொருள் சொல்லியிருக்கிறேன்.
சிறுமை.
சிறுமை உடையவன். நான் தீங்கு விளைக்கிற நாய் சிறுமை உடைய நாய். உரையாசிரியர் சொல்கிறாரு, நாய்க்கு நாயை ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒன்று இழிந்த உயிரினமாக பிறக்கிறது, இன்னொன்று நன்றி உடையதாக இருக்கிறது. இங்கு மாணிக்க வாசகர் நன்றி என்ற அந்த கான்செப்டை விட்டுட்டாராம். அதை வச்சு குழப்பாதீங்கிறாரு. இந்த இடத்துல எதை விட்டுருங்க, நன்றிங்கிற கான்செப்டை உள்ளே எடுக்காதீங்க.
நன்றி.
அதற்கு என்ன இருக்குது? உயிரினங்கள் அது எதில் பிறக்குது? இழிந்த குலத்தில், இழிந்த உயிரினமாக, குலம் அல்ல, இழிந்த உயிரினத்தில் பிறக்கிறது.
இழிவான
ஒரு பசுவாக பிறப்பதற்கும் ஒரு நாயாய் பிறப்பதற்கான வேறுபாடு இருக்கிறதில்ல. யாரையாவது திட்டும்போது சீ பசுவே அப்படி திட்டுறோமா? அப்படி தானே பேசுகிறோம். அதான் அதை சொல்கிறாரு. எந்த ஒரு விலங்கும் ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நின்று பார்த்துக்கிட்டே இருக்காது. ஆனால் நாய் என்ன செய்யுது? பார்க்குது. அது நிறையா, அது தேவையில்லாத நிறைய குணங்களை அது தனக்கு வைத்து கொண்டிருக்கிறது.
தேவையெல்லாம் போகும் வரும் அலையும், எதுக்கு போகுதுன்னு அதுக்கே தெரியாது.
ஆமாம், அலையும் பாட்டில் நாய் போல், நாய்க்கு வேலையில்லைன்னு சொல்கிறாங்களா, அதான் பொல்லாய் நாயினார்.
அங்காடி திருநாய்
ஆமாம். அடுத்தது, நான் அடிமைக்கு அடிமை இடத்தில் இருக்கக்கூடாத குணங்கள் என்கிட்ட இருக்குது, அதான் புண்மையேன்னார். ரொம்ப சிம்பிளாக சொன்னால் சார், சாதக மாணவன் தன்னிடத்தில் இருக்க வேண்டிய குணங்களை வரவழைத்துக் கொள்ளணும். ஆசிரியனாக இருப்பவன் தன்னிடத்தில் இருக்க வேண்டிய குணங்களை வரவழைத்துக் கொள்ளணும். அப்போ தான் அந்த தொழில் உண்மையாக இருக்கும். என் குறைகளை அறிந்தும் நீ என்னை அடிமை கொண்டாய். இப்போது நான் குறைவுடையவன் என்பதற்காக ஆண்டு புறமே போக விடுவாயோ அப்படி கேட்குறாரு. பின்னால் ஒரு இடத்துல சொல்லுவார், நச்சு மாமரம் ஆயினும் கொலார் அப்படிம்பார். நம்ம வகுப்புக்கு ஒரு ஏதோ ஒரு ஆஃபீஸ்லேருந்து ஒரு தம்பி வர்றார், அவரை மாதிரியே இவர் இருந்தார்.
அல்ல, இவர் வேற.
அவர் நினச்சிட்டுங்க.
இன்னொரு இடத்துல சொல்கிறல, நச்சு மாமரம் ஆயினும் கொலா. நிழல் கொடுக்கறதுக்கு இந்த மரம் வேணும்னு வளர்த்தாச்சு. வளர்த்த பிறகுதான் தெரியுது இது என்ன மரம், நச்சு மரம். அதனுடைய இலை வசமாக இருக்குது, அதனுடைய முள் வருது அதில். அதுக்கு என்ன செய்ய முடியும்? மரத்தை வெட்டவா முடியும்? வளர்த்தாச்சு, வெட்ட மனசு வராதுங்கிறார். அதே மாதிரி நம்மளை வச்சுக்கிடுங்கிறார். யார்? மாணிக்க வாசகர். அதான் நீ என்னை அடிமை கொண்டாய், அடிமை கொண்ட பிறகு என் குறையை காணுகிறாய், ஆண்டு புறமை போக விடுவாயோ அப்படின்னு கேட்குறாரு. ஆட்கொள்ளப்பட்ட ஒருவன் இறைவனிடத்தில் எப்படி இருக்கணும்? மீளா அடிமை உனக்கே ஆளாக இருக்கணும். யாராக இருக்கணும்?
நீலாடி
மீளா அடிமையாக இருக்கணும். மீளா அடிமை உனக்கே ஆளாக இருக்கணும். மீளா அடிமை உனக்கே ஆளாக இருக்கணும். ஒரு முறை இறைவன் ஆட்கொண்டால் வேறொரு இடத்திற்கு செல்லுதல் என்பது கிடையாது. நீ என்னை அடிமை கொண்டாய், அடிமை கொண்ட பிறகு இதற்கான தகுதி இல்லை என்று கண்டு அறிந்தாய். இனி என்னை நீ விலக்கினால் யாருடைய குணத்துக்கு தான் குறை வரும்?
என்னுடைய
உன்னுடைய குணத்துக்கு தான் குறை வரும். என்னை அடிமை கொண்டாய், அடிமை கொண்ட பிறகு என் குறைகளை கண்டறிந்தாய். இனி என்ன விலக்கினால் யாருக்கு தான் குறை வரும்? உனக்கு தான் குறை வரும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது நிறைய வாழ்வியலில் நிறைய அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. சில குடும்பங்கள் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் பிடித்து ஒரு திருமணம் நடந்துடும். அதற்கு பிறகு அந்த பெண் மேலே அவங்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்கும். அப்போ அந்த அந்த பெண்ணை வைத்து அந்த குடும்பம் நடத்த முடியாதுனாலும் அந்த பெருந்தன்மையினால் என்ன செய்வாங்க? அந்த குடும்பத்தை நடத்துவாங்க.
அப்படியே
எதுக்கு பயந்து?
சமூகத்துக்கு பயந்து.
சமூகத்துக்கு பயந்து. இதே தான் மாணிக்கவாசகர் எச்சரிக்கிறாரு. நீங்கள் தான் நம்மளை சேர்த்துக்கிட்டீங்க, இப்போ என்ன ஆகாதுன்னு நீங்கள் முடிவு பண்ணி விளக்குனீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு உங்கள் பேர் தான் கெடும் அப்படிங்கிறார்.
ஆமா,
யார் பேர் தான் கெடும்? உங்கள் பேர் தான் கெடும். இந்த நாட்டாமைன்னு ஒரு சினிமா படத்தில் அந்த கதாநாயகியாக வர்றவங்க வந்து பெரிய கோடீஸ்வரன் வீட்டிலேருந்து வருவாங்க. நாட்டாமை ஒரு பெரிய செல்வந்தருங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அவர் சும்மா ஒரு நாட்டை சட்டெல்லாம் போடாமல் இருக்கிறதுனால அவரை ரொம்ப அலட்சியப்படுத்துவாங்க. கடைசியில் அவங்க அப்பா வந்து இங்கே கையை கட்டிட்டு நிற்பார், அதே மாதிரி அந்த அந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்கான ஒரு முயற்சியை பண்ணுவாங்க. அப்போ அதில் ஒரு பாத்திரம் என்ன சொல்லுவோம்னா, எங்கள் குடும்பத்தினுடைய பத்திரம் எல்லாம் கையில் வச்சுக்க, சொத்துக்களை நீயே வச்சுக்க, எங்கள் குடும்பத்தை பிரிச்சிடாத அப்படின்னு அவங்களுக்குள்ள அந்த பெருந்தன்மையில் ஒரு முடிவுக்கு வர்றான் பார்த்தீங்களா? அந்த இடத்த தான் இவர் யார்கிட்ட கேட்குறாரு.
இறைவன்ட்ட சொல்றாரு.
நீங்கள் வந்து என்கிட்ட குறை கண்டுபிடிச்சிட்டீங்க, அதுக்காக இனிமேல் விளக்குனீங்கன்னா என் பேரெல்லாம் ஒன்றும் ஆகாது, யார் பேர் தான் ரிப்பேர் ஆகும், உங்கள் பேர் தான் ரிப்பேர் ஆகும் அப்படின்னு சொல்கிறார். இறைவன்கிட்ட எப்படிலாம் பேசணுங்கிறத கற்றுத்தர்றார்.
என்று அடிகள் வேண்டுகிறார். அப்போ பெருந்தன்மை உடையவன் தானே இப்படி நடந்து கொள்வான், பெருந்தன்மை உடையவன் தானே இப்படி நடந்து கொள்ள முடியும். அதுக்காக தான் ஐயான்னு சொன்னாராம். அதுக்காக தான் ஐயா அப்படின்னு சொன்னாராம். நம்ம வந்து தேவாரத்துக்கு உரை சொல்லும்போது நம்மளே இண்டிவிஜுவலாக திருவாசக உரை இல்லாமல் நடத்தும்போது இதையெல்லாம் கவனித்தோம்னா நிறைய பேசலாம். நம்ம இப்போ தான் அந்த ரூட்டுக்கு வந்திருக்கோம். திருவாசகத்தை நம்ம கொஞ்சம் டெவலப் பண்ண வந்திருக்கோம். பாருங்க, ஐயான்னு சொன்னதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாரு. நான் ஏன் ஒன்று ஐயான்னு சொன்னேன்னா நீ பெருந்தன்மையானவன் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு அர்த்தங்கிறார். அதனால தான் ஐயா என்று அருளி செய்தார். அடுத்து ஒரு கற்பனையை சொல்கிறார். ஒரு கற்பனையை சொல்லி சாமியை மிரட்டுறாரு. நீங்கள் அப்படி என்னை புறந்தள்ளுறதா வச்சுக்கிடுவோம். அழகாக இருக்குது இந்த விளக்கம். புறந்தள்ளுறதா வச்சுக்கிடுவோம். நான் வந்து நீங்கள் தள்ளின உடனே புறந்தள்ளுனா இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு தானே அவன் முயற்சி பண்ணுவான். ஒரு கட்சியிலேருந்து நீக்கினா என்ன ட்ரை பண்ணுவான், இன்னொரு கட்சியில் சேர்றதுக்கு தானே ட்ரை பண்ணுவான். அப்போ நான் வந்து நீங்கள் என்னை புறந்தள்ளினால் இன்னொரு அடைக்கலம் தேடி நான் சொல்ல வேண்டியது வரும். அப்போ நான் அடைக்கலம் தேடி செல்ல போகும்போது எனக்கு ஏற்கனவே அடைக்கலம் கொடுத்த நீங்கள் ஒரு சாதாரண ஆளாக இருந்தால் அவன் அடைக்கலம் கொடுப்பான். ஏற்கனவே அடைக்கலம் கொடுத்த நீங்கள் யார்?
பெரிய எல்லாருக்கும்
மிகப்பெரிய கடவுளாக இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் என்னை கைவிட்டீங்கன்னா ஒருத்தனுமே சேர்க்க மாட்டாங்கிறார். நீங்கள் என்னை கைவிட்டீர்கள் என்றால் என்னை யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, சேர்க்க மாட்டார்கள். இப்போ இந்த சினிமா துறை, அரசியல் துறையிலலாம் பார்த்தீங்கன்னா சில நடிகர்கள் வந்து ஏதோ குறிப்பிட்ட கட்சிக்கு பொருத்தமில்லாத செய்திகளை பேசிட்டாங்கன்னா அவங்க அந்த சினிமா துறையில் என்ன பாடுபடுறாங்க. ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு பொருத்தமில்லாத விஷயத்தை அவங்க செய்தாலோ பேசினாலோ அந்த திரைத்துறையில் அவங்க திரும்ப உட்காரவே முடியலையே. எல்லா இடமும் என்ன ஆயிடுது, லாக் ஆயிருது இல்லை. அது அரசியலுக்கு பொருந்தும், சமயத்துக்கும் பொருந்துங்கிற. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் விளக்குறீங்க, நான் அடைக்கலம் தேடி போகிறேன், போகிற இடத்துலலாம் என்ன சொல்கிறாங்க, ஓ சிவபெருமான் தூக்கி வீசினால தானே, வராத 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 அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிறார். எனக்கு யார் அடைக்கலம் கொடுப்பார்கள் என்று அதுக்கு தான் ஒரு வார்த்தை போட்டாராம், என்னை நோக்குவார் யாரே. ச்சே, என்ன அழகான வரி, என்னை நோக்குவார் யாரே. ஒருத்தரும் என்னை பார்க்க மாட்டாங்க. நான் போய் சாமி இந்த மாதிரி சிவபெருமான் நம்மளை விலக்கி வச்சுட்டாரு, ஓ சிவபெருமானே விலக்கிட்டாரா, போயிட்டு போயிட்டு போயிட்டு. அடுத்து பிரம்மதேவர்கிட்ட போகிறாரு, முருகன்கிட்ட போகிறார், எங்கள் அப்பாக்கிட்டே கெட்ட பேர் வாங்கியிருக்கிற, அதனால் இது ஆகாது. பார்வதி கிட்ட போகிறாங்க, என் கணவர்கிட்டே கெட்ட பேர் வாங்கியிருக்கிறா, போயிரு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறார். என்னை நோக்குவார் யாரு?
அதுக்குள்ள அவ்வளோ இருக்குங்க ஐயா, அதுக்குள்ள அவ்வளோ இருக்குது.
ம் இருக்குது.
இது நாங்கள் வேற மாதிரி மீனிங் பண்ணிடுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்னை நோக்குவார் யாரே. ஒருவேளை அவன் அடைக்கலம் கொடுத்தா சிவபெருமானே கூப்பிட்டு விடுறதா வச்சுக்கிடுவோமே. ஏன்னா நான் விலைக்கு விட்டா நீ அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு பெரிய ஆளாயிட்ட, அப்போ உனக்கு எல்லாத்தையும் நிறுத்துவோம், அருளை நிறுத்துவோம், நிதி ஆதாரத்தை நிறுத்துறேன் போ. நிதி ஆதாரத்தை நிறுத்துற மாதிரி என்ன ஆதாரத்தை நிறுத்துறேன், அருள் ஆதாரத்தை கட் பண்ணுறேன், எப்படி கொடுக்குறான்னு பார்க்கலாம். டேம்லேருந்து தண்ணி என்ன செஞ்சிருவோம், டேம் திறக்கிறது இல்லை போ, அவர் மாட்டிக்கிடுவார், உண்டா இல்லையா? ம். அதனால் அந்த என்னை நோக்குவார் யாரை எப்படி அனுபவிக்கிறாரு? இந்த பண்டிதமணி உரையை நம்ம திருக்கூட்டம் அளவுக்கு யாருமே அனுபவிக்கலைங்கிறத எந்த கோயிலில் வேணாலும் சத்தியம் பண்ணலாம்.
நான் அதைத்தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி நம்ம தமிழ்நாடு முழுவதும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதை முதல்ல இங்கே செய்ய போகிறேன். ஏற்கனவே நமக்கு இருக்கிற வேலைகள் போதுமாக இருக்குது, மற்ற வேலைகள் செய்ய நம்மகிட்ட நேரமும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த வேலைக்கு நம்ம ரொம்ப போராட வேண்டியதில்லை. ஏதோ ஒரு ஊரில் ஒரு திருவாசகம் முற்றோதல் பண்ண ஒரு மணி நேரம் போய் பாடுறதுக்கு என்ன சார் இருக்குது? ஒரு மணி நேரம் பேசுகிறதுக்கு என்ன இருக்குது?
பேசிட்டு
ஒன்றும் கிடையாது. எல்லாத்தோட ஒரு 25 பேருடைய அன்பு கிடைக்குது இல்லை? என்ன சொல்கிறீங்க? அந்த அன்பு எவ்வளோ கொடுத்தாலும் என்ன செய்யாது, கிடைக்காது.
அதில் ஒரு 2 பேர் டெவலப் பண்ண கொடுக்கும்
அதில் ஒரு 2 பேர் டெவலப் ஆனால் போதும். 2 பேர் டெவலப் ஆகி வந்தால் போதும்.
அந்த பகுதி.
ராமகிருஷ்ணனுடைய ஸ்டூடெண்ட்டில் நூற்றுக்கணக்கானவங்களில் விவேகானந்தர் ஒரு ஆள் தான் வந்தார். என்ன சொல்கிறீங்க?
ஆமாம்,
இப்போ நம்ம குரூப்பில் வந்து ஐயாச்சாமி வெளியே வந்தார், பெரிய வெற்றி இல்லையா? இன்றைக்கி எங்கே போனாலும் நம்ம குரூப் வேறு சொல்லுவார்ல. மெட்ராஸில் ஒரு இடத்துல படிச்சுட்டு இருக்கிறாரு, நம்ம போகிறோம், நம்ம போனால் வாங்கன்னு சொல்ல மாட்டாரா? சொல்லுவார்ல. அப்படியே ஒரு கூட்டத்தை உருவாக்கி விடுவோம். என்ன சொன்னீங்க?
ராஜாமணி அம்மா இவங்க ஊர்ல இருந்து வந்தவங்க இல்லையா?
ஆ
நீங்க பழனியில உரை பேசுனீங்க இல்லைங்க, நான் கேட்டேன், 1 மணி நேரம் கேட்டேன்.
ஆமாம்
இன்னைக்கு வந்து சொல்றாங்க.
சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நடந்தா சொல்கிறாங்க.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது?
ஆமாம், இப்போவுமே நாங்கள் போயிருக்கும்போது பேசாமல் விட மாட்டேன்ட்டாங்க.
ஆமாம்,
ஐயாவும் இவங்களும் பேச வச்சு தான் அனுப்புனாங்க. பேசிட்டு தான் வந்தேன் மடத்தூரில்.
மடத்தூர்
அதை என்னை நோக்குவார் யாரே என்று கேட்கிறார். யாரும் அடிமை கொள்ள மாட்டார்கள் அது சொல்கிறாரு. அப்படியே நான் யாரையாவது அடிமை தேடினாலும் யாரளவுக்கு உயர்ந்தவங்க கிடைக்க மாட்டாங்க, உங்களவுக்கு யாரும் உயர்ந்தவங்க கிடைக்க மாட்டாங்க.
உங்கள்
ஒரு பெரிய நிறுவனத்தில் இதுதான் இந்தியாவிலே பெரிய கம்பெனி, அந்த கம்பெனிலேருந்து வேலையிலேருந்து போன பிறகு அது கீழே இருக்கிற கம்பெனிக்கு தான் நம்ம வேலைக்கு போக முடியும், உண்டா இல்லையா?
ஆமாங்க,
அதுக்கு அது பெருமையே கிடைக்காது. அவர் பழைய மாதிரிலாம் கிடையாது சார். இப்போ அவர் அந்த கம்பெனிலேருந்து விரட்டி விட்டாங்க, இப்போ எங்கேயோ உட்காந்துருக்கிறார் அப்படி தான் சொல்லுவான். என்ன சொல்கிறீங்க? அதுதான் நான் அது உன்னை விட பெரிய கடவுளும் இல்லை என்று சொல்லுகிறார். இல்லை, அதனால் தான் என்னை நோக்குவார் யாரே என்று சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். நீ கைவிட்டால் ஆதரிப்பாரும் இல்லை, என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியாது. அதுக்கு தான் கேட்குறாரு, என்னான் செய்கேன்னு கேட்குறார். அதனால தான் என்னான் செய்கேன்னு கேட்குறார். பண்டிதமணி ஒரு பெரிய ரகசியத்தை கண்டுபிடிச்சிருக்காரு திருவாசக உரையில். ஒவ்வொரு சொற்களும் காரணத்தோடு சொல்லப்படுகிறது, ஒவ்வொரு வரியும் காரண காரியத்தோடு சொல்லப்படுகிறது. அந்த முறையை நம்ம கொஞ்சம் எடுத்து தேவாரத்திலையும் திருவாசகத்திலும் 20% சக்ஸஸ் பண்ணிட்டோம். அதுவே பெரிய வெற்றியாக இருக்குது. பண்டிதமணி கூட இருந்தோம்னா நல்லா டெவலப் ஆயிரும்.
நம்ம பார்வை வேற.
நம்ம பார்வையே வேறு ஆயிட்டு. பண்டிதமணி கூட இருந்தோம்னா நல்லா டெவலப் ஆயிரும். ஆமாம், அதனால தான் என்னான் செய்கேன் என்று கேட்கிறார். நீ ஆண்டவன், நான் அடிமை, நான் என்ன செய்வது என்று கேட்கிறார். இறைவன் ஆண்டவன் என்பதை சொல்லுவதற்காக எம்பெருமான்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஐயாவுக்கு ஒரு பொருள் சொல்கிறார் பாருங்க, எம்பெருமானுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறார். நான் என்ன செய்கிறதுன்னு இறைவன்ட்டே கேட்கிறார். பொன்னே திகழும் திருமேனி என்றது குருவாக வந்தபோது கண்ட காட்சி. ஞான செல்வத்தை தந்ததால் எந்தாய் என்றார்.
அப்பாவை விட்டுட்டு எங்கே போகிறதுங்கிறதுக்காக தான் எங்கு புகுவேன்னார். எப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக அடிக்கிறார் பாருங்க. அப்பாவை விட்டுட்டு எங்கே போகிறது, அதனால் எங்கு புகுவேன் என்றார். இந்த முடிவுரையில் இந்த பாட்டுக்கு ஒரு ஸ்பெஷல் முடிவுரை எழுதியிருக்கிறார். இந்த பாட்டில் இந்த பாட்டை நீங்கள் படிச்சீங்கன்னா புரிஞ்சிடும். இந்த மந்திரத்தை பாருங்கள். தன்மை பிறரால் அறியாத தலைவா ஒரு அடைமொழி, புன்மையேனை ஆண்டு ஐயா ரெண்டாவது அடைமொழி, என்னை நோக்குவார் யாரு என்னான் செய்கன் எம்பெருமான் மூணாவது அடைமொழி, பொன்னே திகழும் திருமேனி எந்தாய் நாலாவது அடைமொழி. 4 வரி எத்தனை அடைமொழி? 4 அடைமொழி. 4 அடைமொழிக்கு 4 காரணம் அப்படிங்கிறார் பண்டிதமணி. தன் தலைவா, ஐயா, எம்பெருமான், எந்தாய் என 4 அடிகளிலும் கூறியிருத்தல் காண்க. அடிகளுடைய கனிந்து போன உள்ளம், மாணிக்கவாசகரினுடைய கனிந்து போன உள்ளம், அன்பினுடைய பெருக்கம், அவருடைய பேர் ஆர்வம் இந்த பாட்டில் தெரிகிறது. பஞ்சமறியாத குழந்தை அப்பா கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறாருங்கிறார். பஞ்சமறியாத குழந்தை தாய் தந்தை இடத்தில் பேசுவது போல, பஞ்சமறியாத குழந்தை தாய் தந்தை இடத்தில் பேசுவது போல, தன் குறைகளை கூறுவது போல கூறுகிறார். இது நம்மை உருக்குகின்ற பகுதியாகும். தன்னை அடிமை கொண்டதை இங்கு விளக்கி சொன்னதால் அவனை விடாமல் அவனுக்கு பணி செய்ய வேண்டும் என்பது சொல்லப்படுகிறது. எனவே இது அனுபோக சுத்தி. இதில் பக்தி, இதில் அன்பு பேசப்படுகிறது. அதனால் பக்தி விசித்திரம் என்ற அளவில் நிறைவு செய்வோம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் என்ன மலர்களாக சமர்ப்பித்து, எதியமை பணிகொழும் ஆறுது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் வாழ்த்து முடிச்சுட்டு எடுங்க சார், வாழ்த்து சொல்லிட்டு இருக்கிறான்ல. நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய நம. பாடம் மட்டுமே நமக்கு நோக்கம்.